எங்கள் மனுஷிட பெரிய தங்கச்சிர மாமனார்.
அவங்க எல்லாம் உங்களோட கண்காணிப்பில் இருக்கிறாங்க. அவங்களோட தாய் தகப்பன் நிலைமை என்ன?
ஸோ எல்லாம் நாவல.
இங்கே இவர் மட்டுமா இருந்தாரு?
இல்லை, அண்ணன் சகோதரங்கள் மூணு பேர் இருக்காங்க. மற்ற ஒரு பொம்பளை சித்தப்பா.
நீங்கள் அவர் உங்களோட சித்தப்பா. எத்தனை மணிக்கு நடந்தது?
5:55 இருக்கு.
ம். யார் போயிருக்கணும் ஸ்விம்மிங் பூலுக்கு?
எங்கே? அவங்களோட அண்ணன் தம்பி நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் இருக்காங்க. மச்சான், மச்சான் பிள்ளைகள், மனுஷி எல்லாம் அப்படி குடும்பமாக தான் போனாங்க.
ம்.
அதில் குளிக்கிறதுக்கு.
ம். இல்லை, அந்த சிவலங்கா அவன் வந்து ஸ்விம்மிங் பூலுக்கு லைஃப் கார்டு இல்லையா?
தெரியல அது எனக்கு.
லைஃப் கார்டு இல்லாமல் என்னென்ன ஒரு ஸ்விம்மிங் பூல் நடத்துக்கணும்? இல்லையே, ஸ்விம்மிங் பூல் நடத்துகிறேன்னா ஸ்விம்மிங் பூல் வச்சிருக்குன்னா கட்டாயம் லைஃப் கார்டு அங்கே இருக்கணும்.
காலத்துக்கும் இதெல்லாம் இப்போ தான் கேள்விப்படுறேன்.
இப்போ இவ்வளோ காலம் நடத்தினா ஒரு இல்லீகல் மாதிரி தான் இருக்கிறது தெரியும். உண்மையில ஒரு உயிர் பாதுகாப்பு அதுக்குரிய டைரக்டரோட கதைச்சு இதுக்கு சொல்யூஷன். இப்போ ஏசி பழுதா போனன்றதுக்காக வேண்டி அது அவங்கள அதை பொருட்படுத்தல. என்ன வசதி உள்ளவங்க கொண்டு போவாங்க. அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் ஹாஸ்பிட்டலில் இருக்கத்தானே வேணும். என்ன அப்படி இல்லை, போலீஸ் தான் இங்கே கொண்டு வந்து அட்மிட் பண்ணி 1,20,000க்கு மேற்பட்ட சனம் இருக்கிற வவுனியா டிஸ்ட்ரிக்டில். அப்போ டெத் எந்த டைமும் நடக்கலாம். அப்போ ஒவ்வொரு டைமும் அங்கே சரி ஒரு நாளே 3 டெத் வந்துட்டுன்னு சொன்னால் அங்கே 2 கூலரை வச்சு கொண்டு சமாளிக்கலாம் சட்டிக்குளம் கொண்டு போய். அப்போ அது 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 அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் எந்த நேரம் இருக்கணும். அதுக்கு இப்போ அவர் ஒன்று ஹெல்த் மினிஸ்ட்ரி உங்களை செய்து தந்திருக்கணும், அல்லது ஏதோ ஒரு ஒன்று இருக்கணும். அப்போ இப்போ 1 வீக்காக இந்த சுச்சுவேஷன் இருக்குன்னு சொன்னால் அது ஒரு சாதாரணமான ஒரு சூழ்நிலை இல்லை. என்ன அர்ஜென்ட் மேட்டர் இது நானே. அப்போ அவையோட சொந்தக்காரரும் பெறணும்னு சொல்லி கொண்டிருக்கார் டாக்டர்.
எனக்கு இப்போ தகப்பன் நாளை வர சொல்லியிருக்கு.
அந்த பாடியை கன்ஃபார்ம் பண்ணு இருக்கலாம். தாய்தாப்பன் சரிதான்.
தகப்பனை வர சொல்லியிருக்கு.
அவை வரணும். அப்படி இரவு கழித்து வர சொல்லுங்க.
இல்லை, சொல்லிட்டேன் நான்.
சட்டிக்குளம் கொண்டு.